Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம Mayura garden என்ன பிளான்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் மறிக்கொழுந்து கேட்டுட்டு இருந்தீங்க. நமக்கு ஃபஸ்ட்டு வந்த செட்டு எல்லாம் தீர்ந்துருச்சு. அதனால இப்போது மறுபடியும் அடுத்த செட்டு வந்திருக்கு. வீடியோ பார்த்து அப்டேட் பண்ணிவிட்டு வாங்கிக்கிங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம ஒரு ஒருத்தருக்கும் நான் தனித்தனியாக சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால இப்போது மறிக்கொழுந்து வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், மறிக்கொழுந்து நாட்டு வெரைட்டி. நாட்டு வெரைட்டி இந்த மாதிரி தான் இருக்கும். சாம்பல் கலரில், வாசனை ரொம்ப நல்லா ஹெவியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூ வைக்கிற ஸ்டேஜ்லேயே வந்திருக்கு. இந்த செடி வந்து நல்லா க்ரோத் ஆகணும் அப்படின்னா நம்ம அந்த பூக்களை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். சாமிக்கு போடுறோம் அப்படின்னா அந்த பூக்களையே நம்ம கட் பண்ணி எடுத்து சாமிக்கு போட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாழை வந்திருக்கு. நிறைய பேர் மாடி தோட்டத்தில் கூட வைக்கலாம் இந்த செவ்வாழை. நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய வெரைட்டி அது வந்திருக்கு. தரையில் வைக்கிறவங்களும் வைக்கலாம். பொதுவாக நம்ம செவ்வாழை வாங்கும்போது பார்த்திங்கன்னா செவ்வாழைன்னு இல்லை, எல்லா வாழையுமே வாங்கும்போது 5 இலை வந்திருக்குதான்னு பார்த்து வாங்கணும். அப்போ தான் அது வந்து நமக்கு சீக்கிரமாக ஈல்டு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம பார்த்து தான் கொண்டு வந்திருக்கோம். நல்ல திருத்தமான செடிகளாக, பழுப்பு இல்லாத செடியாக அந்த மாதிரி நம்ம பார்த்து வாங்கணும் பர்ச்சேஸ் பண்ணும்போது. அது மாதிரி நல்லா வரக்கூடிய வெரைட்டியாக பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்போட்டா வந்திருக்கு. இது வந்து நல்லா காய் வைக்கக்கூடிய ரகம். நிறைய பேர் இந்த சப்போட்டா வாங்கியிருக்கிறீங்க. ரொம்ப நல்லா ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இது முள் சீத்தா, கேன்சருக்கு மருந்தாகக்கூடிய முள் சீத்தா. இதுவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்கிட்ட. இப்போ இந்த வாரம் இந்த முள் சீத்தாவும் வந்திருக்குது. இது வேணுங்கிறவங்களும் நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது நொச்சி, நிறைய பூச்சி தாக்குதலில் தடுக்கக்கூடியது. அதோட கொசுவை விரட்டக்கூடிய தன்மை நொச்சிக்கு இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நொச்சியும் இந்த வீக் நமக்கு வந்திருக்கு. அது போல் இது பார்த்திங்கன்னா மெக்சிகன் பெட்டூனியா. இதுவும் வந்து நல்ல நிறைய சம்மருக்கு பூ வைக்கக்கூடிய வெரைட்டி. நல்ல வெயிலையே வைக்கலாம். கொஞ்சம் சின்ன பிளான்ட்டாக இருக்குது. இது பதியம் போட்டு வேர் பிடிக்கிற வரைக்கும் நிழல்ல வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வெயிலில் வச்சோம்னாவே போதும். நல்லா கொத்து கொத்தா செடி நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி. அது போல் வெட்டி வேரும் இந்த வாட்டி இருக்குது. இது வெட்டி வேர். வெட்டி வேரும் நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. வெட்டி வேரும் நம்ம தாராளமாக வெயில்லையே வைக்கலாம். அந்த மாதிரியான வெரைட்டி தான் இப்போது நம்ம அதிகம் கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் லெமன் கிராஸ் வந்திருக்கு. லெமன் கிராஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் கேட்டுட்டும் இருந்தீங்க. நம்ம டீயில் வந்து இந்த இலைகளை பிச்சு போட்டோம் அப்படின்னா நல்ல லெமன் வாசனையோட நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ப்ரெஷர் அதிகம் இருக்கிறவங்க இந்த லெமன் கிராஸ் டீ சாப்பிடும்போது ப்ரெஷரை குறைக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது போல் சின்னதுலேயே பூக்கக்கூடிய மல்லி வெரைட்டி வந்திருக்கு. நம்ம குண்டு மல்லி சொல்லும், அதாவது அடுக்கு மல்லின்னு சொல்லி போன வாட்டி காமிச்சோம். இது பாருங்க, அடுக்கு மல்லி நல்லா 8 அடுக்கு வரும். அந்த மாதிரி நல்லா குண்டு குண்டா சின்ன ரோஜா அளவுக்கு பூக்கக்கூடிய மல்லி இந்த வெரைட்டி. இதுலேயே வந்து சாதாரண ரகம் குண்டு மல்லி, நம்ம கடைகள்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த ரகம் குண்டு மல்லி. இதுவும் இப்போ வந்திருக்குது. நல்ல சின்னதுலேயே சின்ன செடியாக தான் இருக்குது பாருங்க. இதுலேயே எப்படி பூ வச்சிருக்குதுன்னு நல்லா தழைஞ்சு வரக்கூடிய வெரைட்டி இது.
இது சீத்தா, சின்னதுலேயே காய் வைக்கக்கூடிய சீத்தா வெரைட்டி. இதோ பாருங்க, காய் வச்சிருக்கு. ஆனால் இந்த காய் நம்ம அப்படியே விடக்கூடாது. இந்த ஸ்டெம் வந்து இன்னும் நல்லா கெட்டியாகிற வரைக்கும் பூக்களும் காய்களும் வந்துட்டே தான் இருக்கும். அதை நம்ம பிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா இந்த ஸ்டெம் நல்லா கெட்டியானதுக்கப்புறமா நல்லா உங்களுக்கு நிறைய காய்கள் பிடிக்கும். இப்போ வந்து 1-2 காய் தான் பிடிக்கும். அதனால நம்ம இதை பறிச்சு விட்டுறலாம். இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி, நல்ல மூலிகை மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இதனுடைய விதைகள் கிடைக்கிறது இல்லை, அதனால நம்ம பிளான்ட்டாக தான் வைக்க வேண்டியதாக இருக்குது. நல்ல ரிசல்ட் தரக்கூடியது இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி. அது போல் திராட்சை நல்ல கொடி வளர்ந்துருக்கு பார்த்துங்க. இந்த திராட்சையும் நம்மகிட்ட பன்னீர் திராட்சை இதுவும் இப்போ அவைலபிளாக இருக்குது. அது போல் மூலிகைகளில் ஆடாதோடா வந்திருக்கு. இது வந்து சளி நிறைய இருக்கிற குழந்தைகளுக்கு ஆடாதோடா மணப்பாகுன்னு சொல்லி செஞ்சு கொடுப்பாங்க. நெஞ்சு சளியை கரைக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. இது செண்பகம், வெள்ளை செண்பகம். நிறைய பேர் மஞ்சள் செண்பகம் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வந்து வெள்ளை செண்பகம் தான் அவைலபிளாக வந்திருக்கு. அதுவும் வெள்ளை செண்பகமுமே ரொம்ப குறைஞ்ச செடிகள் தான் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாம். மஞ்சள் செண்பகம் வந்த உடனே நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இது சர்வ சுகந்தி. நம்ம பிரியாணிக்கெல்லாம் போடுறதுக்கு பட்டை கிராம்புக்கு பதிலாக இந்த சர்வ சுகந்தி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பட்டை கிராம்பனுடைய வாசனை நல்ல ஹெவியாக வரும் இந்த இலையில. இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரியும். அதுவும் நம்ம தீந்துருச்சுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது தூதுவளை. தூதுவளையுமே குழந்தைங்க இருக்க வீட்டில் இந்த தூதுவளை இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. நெஞ்சு சளி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த தூதுவளையை வந்து நம்ம சட்னியாலாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது திப்பிலி. திப்பிலி பாருங்க, நல்ல பெரிய பெரிய இலைகளாக எவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துருக்குன்னு. இது நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ரகம் இந்த திப்பிலி. இது டிராகன் ஃப்ரூட். இந்த டிராகன் ஃப்ரூட்டு நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இதுவும் ரொம்ப சீக்கிரமாக காய் வைக்கக்கூடிய ஒரு ரகம். ஒரு 10 மாசத்துல நமக்கு காய் வைக்கும். நல்ல வெயில்லையும் வைக்கலாம். எல்லா கிளைமேட்டையும் தாங்கி வளரக்கூடியது இந்த டிராகன் ஃப்ரூட். இது பாருங்க, நான் வாங்கிட்டு வரும்போது இந்த கம்பு மட்டும்தான் இருந்தது, இது மட்டும்தான் இருந்தது. இப்போ இது ஃபுல்லாக வளர்ந்து அடுத்த இது போயிட்டுருக்கு. அந்த மாதிரி நமக்கு இது வந்து நல்ல சீக்கிரமாக வளர்ந்துட்டே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த டிராகன் ஃப்ரூட்டு அந்த பழம் பார்த்தீங்கன்னா ஒரு பழம் 80 ரூபா அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய ஸ்டோருங்களில் விற்கிறாங்க. ரொம்ப நல்ல டேஸ்டியாகவும் இருக்கக்கூடியது. சீத்தாப்பழம் போல் அந்த நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடியது இந்த டிராகன் ஃப்ரூட். இது வந்து பெரிய இடம்லாம் தேவையில்லை, கொஞ்சம் இடத்துலையும் நம்ம வைக்கலாம். இதுவும் நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.